இவை(யாவும்) அல்லாஹ்வின் படைப்பாகும். அவனன்றி உள்ளவர்கள் எதை படைத்திருக்கின்றனர் என்பதை எனக்கு காண்பியுங்கள் என்று அவர்களிடம் நபியே நீர் கூறும். அவ்வாறல்ல, அநியாயக்காரர்கள் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருக்கின்றனர். இன்னும் நாம் லுக்மானுக்கு நிச்சயமாக ஞானத்தை கொடுத்தோம். அல்லாஹ்வுக்கு நீ நன்றி செலுத்தும், ஏனென்றால் எவன் நன்றி செலுத்துகிறானோ அவன் தனது நன்மைக்காகவே நன்றி செலுத்துகிறான். இன்னும் எவன் நிராகரிக்கிறானோ அவன் தன்னையே நட்டப்படுத்திக் கொள்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் எவனிடத்திருந்தும் தேவையில்லாதவன், புகழப்படுபவன். இன்னும் லுக்மான் தம் புதல்வருக்கு, என் அருமை மகனே, என் அருமை மகனே, நீ அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே. நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும் என்று நல்லுபதேசம் செய்து கூறியதை நினைவுபடுத்துவீராக.
أفلا يتدبرون القرآن.